அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to ammasamayal. அம்மா இன்னைக்கு உங்களுக்கு நமக்கு சில பேருக்கு இந்த நெஞ்சில் இருந்தால ஒரு மாதிரி கப கப கபன்னு காந்து மத்துக்கிடுங்க, எரிச்சலாக இருக்கும், எரிஞ்சிக்கிட்டே இருந்த மாதிரி தெரியும் இந்த கழுத்துலேருந்து இப்படி நெஞ்சு வயிறு வரைக்கும். அதுக்கு நல்ல ஈஸியான மருந்து இருக்குது. மாத்திரை மருந்தே திங்க வேண்டாம், ஒன்றும் சாப்பிட முடியாது, வைக்க முடியாது. நமக்கு அந்த இடத்துல அப்படி காந்திக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்படி காந்தாமல் வைக்காமல் நல்லா ஆகணும்னா அதுக்கு மாத்திரை மருந்து ஒன்றும் சாப்பிட வேண்டாம். அம்மா ஒரு மருந்து சொல்லித்தரேன், சாப்பிடுங்க, நல்லா கேட்டுரும். 3 நாள் சாப்பிட்டா போதும் தொடர்ந்து. அதில் எரிச்சல் கிரிச்சல் காந்தான ஒன்றுமே இருக்காது, நல்ல நெஞ்சு நார்மலாக ஆயிரும். வாங்க அதை அம்மா எப்படி சாப்பிடலான்னு சொல்லித்தரேன் பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, 2 முட்டை, இப்படி 2 முட்டை வாங்கி நல்லா அவிச்சுக்கிடுங்க. நைட்டில் படுக்கும்போது இந்த 2 முட்டை வாங்கி அவிச்சுக்கிடுங்க. 2 முட்டையை அவிச்சிட்டு அது இப்படி தொலி உரித்து 2 முட்டையை எடுத்துக்கிடுங்க. அவிச்சு தொலி உரித்து அம்மா வச்சுருக்கேன். இந்த முட்டையை உரிச்சிட்டு அப்புறமா இந்த முட்டையை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிண்ணத்தில் தண்ணி பார்த்தீங்களா, ஒரு கிண்ணத்தில் உப்பு வச்சுருக்கேன், ஒரு கிண்ணத்தில் நிறைய தண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டுலேயும் இந்த முட்டையை அந்த உப்பில் போட்டு இப்படியே வச்சு மேலே 2 உப்பு அப்படியே தூற்று விட்ருங்க. இதை இப்படியே தூற்று வச்சுட்டு அப்படியே மூடிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு முட்டையை இந்த தண்ணியில் போட்டு இதையும் அப்படியே மூடி வச்சுருங்க. நைட்டில் படுக்கும்போது 2 முட்டையை அவிச்சு உரித்து இப்படி நீங்கள் 2 பாத்திரத்துலேயும் ஒன்றில் உப்பு ஒன்றில் தண்ணி, தண்ணியில் ஒன்று உப்பில் ஒன்று, ரெண்டையும் போட்டு அப்படி மூடி வச்சுருங்க. காலைல எழுந்திரிச்ச உடனே 7 மணிக்கு 8 மணிக்கு எப்போ எந்திரிக்கிங்களோ எந்திரிச்ச உடனே பல்லை தேய்ச்சிட்டு இந்த 2 முட்டையையும் அப்படி எடுத்துருங்க. எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டு காலைல எழுந்திரிச்ச உடனே இந்த 2 முட்டையும் எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டு இந்த உப்பில் போட்ட முட்டையை ஒரு கடி, இந்த தண்ணியில் போட்ட முட்டையை ஒரு கடி, ரெண்டையும் சேர்ந்து ஒன்றா ஜாயின் பண்ணி சாப்பிடணும். நல்லா சவச்சி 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 மெதுவாக சாப்பிட்டு 2 முட்டையும் தின்று முடிச்சுட்டு லேசாக வெது வெதுப்பான வெந்நி ஒரு கிளாஸ் வெந்நி வச்சு பைய குடிச்சிட்டிங்களாக்கும். 3 நாள் தொடர்ந்து நீங்கள் இப்படி குடிங்க. இந்த நெஞ்சு எரிச்சல் கப கபன்னு எரியிறது காந்தான்னு எடுக்கிறது ஒன்றுமே இருக்காது. அது ஒன்றுமே இல்லாமல் நல்ல குணமாயிரும் பார்த்துக்கிடுங்க. நல்லா இப்படி 3 நாள் மட்டும் தொடர்ந்து இந்த 2 முட்டையும் இப்படி அவிச்சு ரெண்டையும் சேர்த்து சவிக்கணும். ஒன்று மட்டும் உப்பு வலை போட்டதை தனியாக திங்க முடியாது, உப்பு கரிச்சு கிடக்கும். இந்த தண்ணியில் போட்ட முட்டையும் சேர்த்து நம்ம அது கூட சவிக்கணும். அதில் ஒரு கடி இதில் ஒரு கடி, ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒன்று ஒன்றா கடித்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சவைச்சி சாப்பிடணும். பைய அமைதியாக சவைச்சி நல்லா சாப்பிட்டு நல்லா மென்று முழுங்குங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் வெந்நி வெது வெதுன்னு லேசான சூடில் வச்சு அப்படி குடிச்சிருங்க. குடித்த உடனே நல்ல குணமாயிரும். 3 நாள் தொடர்ந்து இப்படி தான் சாப்பிடுங்க. அம்மா செஞ்ச இந்த நெஞ்சில் கப கபன்னு எரியறதுக்கும் காந்துறதுக்கும் உள்ள மருந்து உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. இன்னும் சேர்த்து சவைச்சி சாப்பிடணும். பைய அமைதியாக சவைச்சி நல்லா சாப்பிட்டு நல்லா மென்று முழுங்குங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் வெந்நி வெது வெதுன்னு லேசான சூடில் வச்சு அப்படி குடிச்சிருங்க. குடித்த உடனே நல்ல குணமாயிரும். 3 நாள் தொடர்ந்து இப்படி தான் சாப்பிடுங்க.